Chennai local lorry owner association முப்பத்தி மூணாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்க அனைத்து வாகன உரிமையாளர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்லைன் அதாவது sticker Chennai local lorry owner அசோசியேஷனுக்கு மட்டும் எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதை மாநிலத்தில் எல்லா வண்டிக்கும் வரணும். பதிமூன்று லட்சம் வண்டி ஓடுது. பதிமூன்று லட்சம் வண்டிக்கும் மாநில தலைவர் அவர்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். எவ்வளோ? எழுபத்தி மூணு ரூபாய் ஒரிஜினல் விலை ஜிஎஸ்டியோடு கிடைக்குது. அது Chennai local lorry owner association வாங்கி ஓட்டுறோம். எல்லா வண்டிக்கும் ஓட்டுற சர்டிஃபிகேட் தேவையில்லை, சர்டிஃபிகேட்டு தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. நான் சொல்லலை, அரசே சொல்லிடுச்சு. ஆனால் பதிமூன்று லட்சம் வண்டிக்காரங்கிட்ட அஞ்சாயிரம் கோடி அப் லஞ்ச் என்னது திருடி இருக்கிறான். கவர்மெண்ட்டு திருடி இருக்குது. பதினேழுலேருந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்று வரை ஸ்டிக்கர்லேயே ஸ்பீடு கவரில் ஐயாயிரம் கோடி வாகன உரிமையாளர் திருடிட்டான். என் எட்டு மாதம் என் லாரியை நிற்க வச்சு, அண்ணா தெரியல உங்களுக்கு, ஆனால் எட்டு மாதம் என்னுடைய லாரியை ஸ்டிக்கருக்காக நிற்க வச்சு ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த லாரி ஸ்டிக்கரே இல்லைன்னா கூட பரவாயில்ல வண்டி எஃப்சி பண்ணுன்னு சொல்லி ஒரு பெரிய அது ஒரு பெரிய கஷ்டம் எனக்கு. கஷ்டம் சாதாரண கஷ்டம் இல்லை, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டேன் நான். அதே மாதிரி ஸ்பீடு கவர்னர் ஆயிரத்தி இரநூறுபா ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ண இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாநில அரசு ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணுச்சு, எந்த வண்டிக்கு ஸ்பீடு கவர்னர் தேவை அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் சென்னை லோக்கல் லாரி ஓனர் அசோசியேஷனுக்கு அந்த சர்க்குலர் படி நாங்கள் காமிக்கிற அந்த சர்க்குலரை வச்சு எஃப்சி பாஸ் பண்ணுறோம். எங்களா கூட யாரும் நிற்க மாட்டேன்றாங்க. நம்ம ஆளுங்க யாரும் நிற்கல. ஏன்னே ஸ்டிக்கர் தானியா விசிறி கடாசியா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கூடியா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கூடியா இப்படி தான் பாதி லாரி உரிமையாளர் இருக்கிறாங்களே தவிர ஏன் ஒருத்தன் போராடுறான், ஏன் ஒருத்தன் கேட்குறான், அதுக்கெல்லாம் ஆளே இல்லை, கூட வரல. ஏன் வரலன்னா அவன் ஒரு ரெண்டு நாளைக்கு லாரி நிப்பாட்டுவார், ரெண்டு நாளைக்கு ஓட்டுமா ஏழாயிரம் எட்டாயிரம் வேஸ்ட்டாக போயிடுது. அதை தான் யோசிக்கிறானே தவிர ஐயாயிரம் கோடியை திருடி இருக்கிறான் அவன் காசை. ஒரு நாள் இல்லை, பதிமூன்று லட்சம் வண்டிக்காரங்கிட்ட இருந்து மாநில அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளரும் ஐயாயிரம் கோடி திருடி இருக்கிறான். நான் கேட்டால் என்னை கேவலமாக பார்க்குறான், நீ நாயா லாரி ஓனர் அப்படின்றான். ஐயோ லாரி ஓனர் நானே நாற்பத்தி ஏழு வருஷம் மோட்டார்காரையா, லாரி ஓனர் மட்டும் இல்லை, உழைச்சி உழைச்சி வரி செலுத்தி உழைச்சி உழைச்சி அபராதம் கட்டி, அபராதமாக ஒரு நாடு வரி வருவாயில் அபராதம் வளரணுமா, அபராத வருவாயில் வளரணுமா? ஐயாயிரம் கோடி திருடினாலும் இப்போ பார்த்தீங்களா வரி பார்த்தீங்களா, மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய் இருந்த வரியை நாலாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயை ஏற்றிட்டாங்க. யாராவது கேட்க முடியுதா? கேட்டால் பதிலே இல்லை. மாநில தலைவர் கேட்குறாரு, அந்த போலீஸ் கேஸுக்கும் இது வரிக்கும் யாரும் பதில் சொல்கிறதே இல்லையாங்க. முதல்ல ஆட்சியாளர்கள் மதிக்கிறது இல்லைங்க வாகன உரிமையாளர். இவன் முதல்ல வாக்காளர்கள்னு எண்ணணும். தமிழ்நாட்டில் மூணு கோடி வாக்காளர்கள், மோட்டார்கார வாக்காளர்கள் இருக்கிறோம். வாக்காளர்களாக முதல்ல காட்டினா தான் யோசிப்பான் அரசியல்வாதி. ம் நம்ம வாக்காளர்களே சொல்கிறது இல்லை. வாகன உரிமையாளர் வாகனம் மொத்த வாகனத்தையும் ஒத்த லாரி ஒத்த அரசியல்வாதி வாங்குற மாதிரி வளர்ந்து போயிட்டான். மொத்த வாகனத்தையும் ஒரே அரசியல்வாதி வாங்கிட்டு போயிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாரு. ஆனால் மொத்தம் மூணு கோடி ஓட்டை வாக்காளர் ஓட்டை போட முடியாது. முதல்ல நம்ம மூணு கோடி வாக்காளர்கள் மோட்டார்காரன், அதை சொல்லுங்க மக்களுக்கு, அதை சொல்லுங்க வெளியில். அதை சொல்றது இல்லை. இந்த ஸ்ட்ரைக்கு அந்த ஸ்ட்ரைக்கு மாநிலத்தில். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கல்ல ஊர்வலம் நம்ம உண்ணாவிரதம் இருந்தோமா, யாராவது மதிச்சானா? அப்புறம் போய் அவர்கிட்ட போய் இது கொடுத்தாரு, எதுக்கு மனு கொடுத்தோம், போலீஸ் கேஸு மதிக்கிறதே இல்லை. நாங்கள் போய் எங்கே, நான் சென்னையில் நீங்கள் நம்பரே நம்மளே அவருக்கு தெரியும், மாதத்தில் பத்து நாள் போய் போய் தான் வரேன். போலீஸ்கிட்ட போகிறேன், ஆர்டிஓ கிட்ட போகிறேன், ஆணையர் ஆஃபீஸுக்கு போகிறேன், ஒருத்தனும் மதிக்கிறது இல்லை. அந்த நேரத்துக்கு உன் வண்டிக்கு எதனா பிரச்சனையா உன்னை வரைக்கும் செஞ்சுட்டு போ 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 பரவாயில்ல போ போ, அடுத்த வண்டிக்கெலாம் நீ வராத. இந்த மாதிரி தான் இருக்கிறான். யாராவது பொறுப்பில் இருக்கிறவங்க போய் கேட்டால் சரி வா வா வா, உன் வண்டி பிரச்சனை வரைக்கும் சரி பண்ணிக்க போ போ, மற்ற வண்டிக்கெலாம் வராது. இந்த மாதிரி தான் இருக்கிறான். என்ன பண்ணுறது? அப்புறம் பாருங்க இன்னொரு கோரிக்கை அண்ணா, இந்தியா முழுக்க இருக்கிற முதல்ல நேஷ்னல் பர்மிட்டை எடுக்கணும். இது பெரிய கோரிக்கை. இந்தியா முழுக்க தமிழ்நாடு ஒரு மாநில பர்மிட்டை வச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க போகணும். முதல்ல என்பி பர்மிட்டை எடுக்கணும். அது முதல் கோரிக்கை. நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட வைங்க, என்பி பர்மிட்டை முதல்ல எடுங்க. அது எதுக்கு என்பி பர்மிட்டு? ஒரே ரூபா நோட்டு, ஒரே பிரதமர், ஒரே ஜனாதிபதி, பர்மிட்டு மட்டும் எதுக்கு வண்டி ரெண்டு நாலு அஞ்சு பர்மிட்டு, ஒரே பர்மிட்டு இந்தியா முழுக்க வண்டி போய் வருது. டேக்ஸ் கட்டுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், எஃப்சி கட்டுறோம். இவங்க ஏன் அந்த காலத்தில் இருந்தது என்ன வண்டி பெட் போர்டு பருக்க இருந்தது பதினஞ்சு வருஷம் வண்டின்னா. இல்லை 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 குறைச்சிக்கலைங்க. நான் இவ்வளோ தூரம் வந்ததே இல்லை இரு, நான் இவ்வளோ தூரம் வந்ததே, நான் எப்பவுமே வந்ததில்லை, உங்களுக்கே தெரியும். வந்து நான் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. கொஞ்சம் நம்ம ஒத்துமையாக இருக்கணும். நம்மக்கிட்ட ஓட்டு இருக்குதுன்றதை முதல்ல சொல்லுங்கள். நம்ம இன்னொன்று ஐயா கையெழுத்து கும்பிட்ற சங்கத்துக்கு ஒரு அஞ்சு பேர், அகில இந்திய மோட்டார் பார்ட்டி ஆரம்பிக்கிறோம். சங்கத்துக்கு அஞ்சு பேர் கொஞ்சம் கொடுங்க, வாங்க அகில இந்திய மோட்டார் பார்ட்டி ஆரம்பிக்கலாம். இந்தியாவில் நாற்பது கோடி பணியாளர்கள், அறுபது கோடி வாக்காளர்கள், சங்கத்துக்கு அஞ்சு பேர் வாங்க கொடுங்க. இது வந்து கையெழுத்து கும்பிட்ற, காலில் வந்து கூட கேட்குறேன், வந்து எப்படியாவது கொஞ்சம் இந்த மோட்டார் கட்சியாக மாற்றுறதுக்கு ஐடியா கொடுங்க, வாங்க ஹெல்ப் பண்ணுங்க. இந்த சங்கம் நம்ம மாநில தலைவர் அவர் சொல்கிறாரு, அதை கேட்டுக்கிட்டு ஏதாவது கொஞ்சம் இந்த நேரத்தில் உதவி பண்ணுங்க. ஏன்னா அரசியல் இல்லாமல் நம்ம லாரி நடத்தவே முடியாது. நான் அப்பயே சொல்லிட்டேன் யாருக்கிட்ட, நம்ம அண்ணன்கிட்ட, செங்கோகிட்ட, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. இது கோபமாக பார்க்காதீங்க, கையெழுத்து கும்பிட்றேன். ஒரு அஞ்சு அஞ்சு பேர் சங்கத்துக்கு வாங்க, மோட்டார் கட்சி ஆரம்பிக்கலாம். புரியுங்களா? இவ்வளோ தூரம் நான் வந்ததே இதை பேசுறதுக்கு தான் வந்தேன். என் மேலே கோவப்படாதீங்க, கொஞ்சம் பார்த்து ஒத்துழைங்க. நன்றி, வணக்கம்.